புராணங்கள்லையும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியான தானங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. Thulam ராசிக்காரர்கள் அன்னதானம் செய்யறதுனாலையும் மரநடவு செய்யறதுனாலையும் புண்ணியத்தை கொடுக்கும். Viruchigam ராசிக்காரர்கள் எள், எண்ணெய், கருப்பு துணி போன்றவற்றை தானம் செய்தா பாவ நிவர்த்தியும் நன்மையும் கிடைக்கும். Dhanusu ராசிக்காரர்கள் கோவில்களில் விளக்கு ஏற்றுவதும் கல்வி தொடர்பான தானம் செய்வதும் ஆரோக்கியத்துக்கு சிறந்தது. மகர ராசிக்காரர்கள் உப்பு, பருப்பு, விதைகள் போன்றவற்றை தானமா வழங்குனா வாழ்க்கையில வளமும் முன்னேற்றமும் ஏற்படும். கும்பராசிக்காரர்கள் குடிநீர் கிணறு அமைத்தல், குடம் தானம் செய்தல் போன்றவற்றை செய்யறதுனால தமக்கான புண்ணிய நலனும் பெருகும். மீனராசிக்காரர்கள் பசு தீவனம், அன்னதானம் செய்வதனால தடைகள் நீங்கி நல்ல அதிர்ஷ்டமும் சுபிட்சமும் பெருகும். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற தானம் செய்யறதுனால வாழ்க்கையில உள்ள தடைகள் நீங்கி நல்ல அதிர்ஷ்டமும் புண்ணியமும் வளமும் பெருகும்னு நம்பப்படுது. இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.